எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்ன கருத்துக்களையே நானும் திரும்ப பேசிவிடுவேனோ என்று எனக்கு ஒரு பயம் இருக்கிறது காரணம் இங்கே பேசியவர்கள் யாருடைய பேச்சும் எங்களுக்கு கேட்கவில்லை அப்படி ஏதும் கட்டினால் என்னை கொள்ள வேண்டும் நாடகமே எல்லாவற்றையும் பேசிவிட்ட பிறகு தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முன்வைக்கிறேன் இந்த நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை ஆனால் அது இந்த அரங்கிற்கு உரியதாக கருதவில்லை காரணம் இந்த அரங்கில் கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய சாதி எதிர்ப்பு போராளிகள் என்று சொல்ல மாட்டேன் அது ஒரு கூடுதலாக சொல்லாக இருக்கலாம் ஆனாலும் இந்த உணர்வு உடையவர்கள் கூடியிருக்கிறோம் உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனை எனவே தொண்ணூத்தி ஒன்பது கூடுதலாக இருக்கிற மக்கள் இது பற்றிய செய்திகளை அறியாமல் இல்லை இந்த வதியை உணராமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார் வெடி உலகில் என்ன கருதப்படுகிறது என்றால் எஸ் என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும் நல்லது இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கிட்டு வேண்டாம் என்று நாம் சொல்ல வேண்டும் நாடு சமூகம் எப்படி இருக்கிறது மாட்டை மட்டுமல்ல மாட்டு சாணியையும் புனிதம் என்று கருதுகிறார்கள் மாடாய் மாடாய் புனிதம் என்கிறார்கள் எனவே இது போன்ற நாடகங்களை பொதுமக்களிடம் கொண்டு போக வேண்டும் கண்டிப்பாக இரண்டரை மணி நேரம் பொது இடங்களில் நடத்த முடியாது சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் தெரு நாடகங்களாக மக்கள் முன்னிலையில் இந்த செய்தியை பேச வேண்டும் என்னை போன்றவர்கள் நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் கூடுதலாக மக்கள் வருவார் வந்தால் கூடுதலாக வருவார்கள் இது நம்முடைய சமூக கடமை கண்டிப்பாய் செய்வோம் நன்றி